Agananuru padal. முல்லை பிரிவிடை ஆற்றியிரு திணை: முல்லை. துறை: தலைமகன் தேர்ப்பாகற்கு உரைத்தது. பாடியவர்: மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தேர்ப்பாகனிடம் கூறுகிறான். நன் கலம் களிற்றொடு நன்னார் ஏந்தி வந்து திறை கொடுத்து வணங்கினர். வழி முறிந்து சென்றி என்ப ஆயின் வேந்தனும் நிலம் வகுந்துறா ஈண்டிய தானையொடு இன்றே புகுதல் வாய்வது நன்றே. மாவாண் நகர் பாடு அமை சேக்கைத் துணி தீர் கொள்கை நம் காதலி இனிதுற. பாசறை வருத்தம் வீட நீயும். மின்ன நிமிர்ந்தன்ன பொன் இயற் புணை படை. கொய்சுவல் புரவி கை கவர் வயங்கு பரி. வன் பெயர்க்கு அவிழ்ந்த பைங் கொடி முல்லை. வீ கமழ் நெடு வழி உதுவண்டு இரிய. காலை எய்த கடவுமதி மாலை. அந்தி கோவலர் அம் பணை இமிழ் இசை. அறமிய வியலகத்து இயம்பும் நிரை நிலை ஞாயில் நெடுமதில் ஊரே. நல்ல அணிகலன்களையும் யானைகளையும் பகைவர் திறையாகக் கொண்டு வந்து கொடுத்தனர். மேலும் அவர்கள் வணங்கி அடிபணிந்து நாங்கள் உங்கள் வழியில் நடக்கிறோம் என்று கூறினர். அவ்வாறு அவர்கள் கூறும்பொழுது அரசனும் பெரும் படையுடன் வந்து சேர வாய்ப்புள்ளது. மாடங்கள் நிறைந்த அழகிய நகரத்தில் நம் காதலி துன்பம் நீங்கி இன்பமாக உறங்கட்டும். பாசறையில் இருந்த களைப்பு அவளுக்குத் தீரட்டும். மின்னலைப் போல் ஒளிரும் பொன்னால் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் குதிரைகளையும் நீ கொண்டு செல்வாய். வளமையான மழைக்குப் பிறகு பூத்த முல்லை கொடிகளின் நறுமணம் வீசும் நீண்ட வழியில் வண்டுகள் பறந்து போகும் படி குதிரைகளை செலுத்து. மாலை நேரத்தில் ஆயர்கள் புல்லாங்குழல் வாசிக்கும் ஓசை அரண்மனை மதில்களில் எதிரொலிக்கும் ஊரை நீ அதிகாலையில் அடைவாய். இந்த பாடல் பகை மன்னர்கள் யானைகளுடன் வந்து திறை செலுத்தி பணிந்து சென்றால் அரசன் தானையுடன் உடனே நகரத்திற்குள் நுழையலாம் என்கிறது. மேலும் தலைவன் தனது காதலியுடன் மாட மாளிகையில் சந்தோஷமாக இருக்கவும் போரின் களைப்பை மறக்கவும் விரும்புகிறான். மின்னலைப் போன்ற ஆயுதங்கள், குதிரைகள் மற்றும் நறுமணம் வீசும் முல்லை கொடிகள் நிறைந்த பாதையில் வண்டுகள் பறக்க காலை வேளையில் நகரத்தை அடையுமாறு கூறுகிறான். மாலை நேரத்தில் ஆயர் இசை அரண்மனையில் எதிரொலிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.